வணக்கம். செங்கத்தில் நீட் தேர்வின் அச்சத்தால் உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏத்தி அஞ்சலி செலுத்திய அதிமுகவினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே அதிமுக மாணவரணி சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் நீட் தேர்வின் அச்சத்தால் உயிரை மாய்த்துக் கொண்ட இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏத்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் கலசப்பாக்க சட்டமன்ற உறுப்பினருமான அகிரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னதாக நடைபெற்ற தேர்தலில் மக்கள் மத்தியில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்ததாகவும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என கூறியதாகவும், ஆட்சி அமைந்து நான்கரை ஆண்டுக்கு மேலாகியும் சொல்லியபடி அவர்களால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாத காரணத்தினால் தமிழகத்தில் இதுவரை இருபத்தி இரண்டு மாணவ மாணவியர்கள் தங்களுடைய உயிரை பலி கொடுத்துள்ளதாகவும், மேலும் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் மதுக்கூர் துரை செந்தில், மகளிரணி துணை செயலாளர் அமுதா அருணாச்சலம், கழக முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏத்தி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
மானங்கெட்ட மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து இன்றைக்கு ஏறக்குறைய நான்கரை ஆண்டு காலம் முடிந்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்னார். சொல்லி ஏறக்குறைய நான்கரை ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான சூட்சுமம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார்கள். சொல்லியபடி இதுவரை நீட் தேர்வை அவர்களால் ரத்து செய்ய முடியவில்லை. நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாத காரணத்தினால் தமிழகத்திலே இதுவரை இருபத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தங்களுடைய உயிர்களை பலி கொடுத்திருக்கிறார்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பொய்யான வாக்குறுதியின் காரணமாக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை தந்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்ற காரணத்திற்காக மக்கள் மத்தியிலே நீங்கள் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய ராஜினாமாவை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தை நாங்கள் இந்த கண்டன கண்ணீர் அஞ்சலியின் மூலமாக நாட்டு மக்கள் மத்தியிலே நீங்கள் மன்னிப்பு கேட்டு உங்கள் முதலமைச்சர் பதவியை நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே விடுத்து, இன்னும் ஆறு மாத காலத்திற்கு உள்ளாக தமிழகத்திலே தேர்தல் தேதி அறிவிக்க இருக்கிறது. அந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாட்சிமை மிகுந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே வலிமையான ஒரு கூட்டணி அமைய இருக்கிறது. அந்த கூட்டணியின் மூலமாக தமிழகத்திலே இருக்கின்ற இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுத்து மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அவர்களை ஆக்குவோம் என்ற உறுதியோடு நீட் தேர்வின் மூலமாக உயிர் நீத்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகின்ற வகையில் இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்துகின்ற ஆணையினை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.